அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் 2 சாட்சிகள், அத்தியாயம் 6. ரஷ்ய இளவரசியின் சாட்சி. இந்த பட்டன் பற்றி பியாரி மிச்சல் என்ன சொல்ல போறான்னு கேட்போம். வாகன்லீட் என்னும் இந்த ட்ரெயினின் கண்டக்டர் அழைக்கப்பட்டான். மூவரையும் கேள்விக்குறியாய் பார்த்தான் அவன். பவுக் தொண்டையை செருமிக் கொண்டார். மிச்சல் என்று அழைத்தார். உன்னுடைய சட்டையிலிருந்து விழுந்துள்ள பட்டன் இதோ இங்க இருக்கு. இது அமெரிக்கன் லேடியுடைய கம்பார்ட்மெண்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி நீ என்ன சொல்ல விரும்புற? தன்னிச்சையாய் அவனது கை அவனுடைய யூனிஃபார்முக்கு போனது. என் சீருடையில எந்த ஒரு பட்டனும் தொலையிலேயே மாஸ்டர் என்றான் அவன். எங்கேயோ தப்பு நடந்திருக்கணும். விளங்கலையே. என்னுடையது இல்ல மாஸ்டர் அது. ஆச்சரியப்பட்டவனாய் தோன்றினானே தவிர குற்ற உணர்வோ குழப்பமோ அவனிடம் தெரியவில்லை. இந்த பட்டன் கண்டெடுக்கப்பட்ட சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது நேற்றிரவு மிஸ்ஸஸ் அப்பார்ட் அழைப்பு மணியை அடைச்ச போது அதுக்கு பதில் சொல்ல அங்கே போனவனுடைய சட்டையிலிருந்து இது விழுந்திருக்கணும்னு நினைக்க வச்சது என்று அழைத்ததற்கான அர்த்தத்தை விளக்கினார் போக். ஆனா ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன் சார், அங்கே அவங்கள தவிர வேறு ஒருத்தரும் இல்லை. அந்த அம்மாவே கற்பனை பண்ணிக்கிட்டு கலாட்டா பண்ணுது. அவங்க கற்பனை பண்ணிக்கல மிச்சல். மிஸ்டர் ரிச்சர்ட்டை கொன்னவன் அந்த பக்கமா போயிருக்கான், இந்த பட்டனையும் போட்டிருக்கான். பவுக் சொன்ன வார்த்தைகளின் முக்கியத்துவம் மிச்சலுக்கு பிடிபட்டதும் அவன் கலவரத்தின் உச்சத்துக்கு தூக்கி அடிக்கப்பட்டான். அது உண்மை கிடையாது சார், உண்மை கிடையாது அலறினான் அவன். என்னை நீங்க குற்றவாளின்னு சொல்றீங்க. நானா? நான் வெகுளி, இந்த குற்றத்துடன் சம்பந்தமே இல்லாதவன். இதுக்கு முன்னாடி பார்த்தே இல்லாத ஒருத்தரை போய் நான் எதுக்கு கொல்லணும்? மிஸ்ஸஸ் அப்பார்ட் மணி அடித்த போது நீங்க எங்க போயிருந்தீங்க? சொல்லியிருந்தேனே சார், என் நண்பனுடன் அடுத்த கோச்சில பேசிக்கிட்டு இருந்தேன். இப்ப அவனை கூப்பிட்டு கேட்போம். செய்யுங்க சார், செய்யுங்க, பிளீஸ் செய்யுங்க. அடுத்த கோச்சின் கண்டக்டர் வந்தான். உடனடியா அவன் பியாரி மிச்சல் சொன்ன வாக்குமூலத்தை ஆமோதித்து பேசினான். புகாரெஸ்ட் கோச் கண்டக்டரும் கூட இருந்ததாக அவன் கூடுதல் தகவல் அளித்தான்.
பனியால் ஏற்பட்டுள்ள இக்கட்டினை பற்றி மூன்று பேரும் பேசியிருக்கின்றார்கள். 10 நிமிடம் போல இவர்கள் பேசிக்கொண்டிருந்த சமயத்தில்தான் ஏதோ மணியடிப்பதை போல உணர்ந்திருக்கிறான் மிச்சல். இரு கோச்சுக்கும் இடைப்பட்ட கதவினை திறந்தபோது மணியோசை சந்தேகமின்றி மூவரும் கேட்டிருக்கின்றார்கள். திரும்ப திரும்ப அடித்த ஒரு பெல். அதற்கு பதிலளிக்க வேகமாய் ஓடியிருக்கின்றான் மிச்சல். பார்த்தீங்களா சார், பார்த்தீங்களா, நான் குற்றமற்றவன் சார், படபடப்பாய் கதறினான் மிச்சல். வாகன்லீட் சீருடையிலிருந்து விழுந்துள்ள இந்த பட்டன், இதுக்கு நீங்க என்ன விளக்கம் தர போறீங்க? என்னால விளக்க முடியாது சார், இது எனக்கு ஒரு மர்மம். என்னுடைய அனைத்து பட்டன்களும் சரியா இருக்கு. மற்ற இரு கண்டக்டர்களும் கூட அவர்களது பட்டன்கள் ஏதும் காணாமல் போகவில்லை என்று சொன்னார்கள். எந்த ஒரு நேரத்திலும் அவர்கள் இருவரும் மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் கம்பார்ட்மெண்ட்டுக்குள் செல்லவில்லை. அமைதியாக மிச்சல் என்ற போக், மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் மணியோசைக்கு பதில் தர நீ அவங்க பெட்டிக்கு ஓடிய கட்டத்துக்கு நிதானமாக இப்ப போ. போற வழியில காரிடர்ல நீ யாரையாவது பார்த்தையா என கேட்டார். இல்லையே சார். உன் திசையிலிருந்து விலகி காரிடரின் எதிர்பக்கமா போன யாரையாவது நீ பார்த்தையா? மறுபடியும் இல்லையே சார். புரியலையே என்றார் பவுக். அப்படி ஒரேடியா சொல்லிட முடியாது என்றார் பாய்ரோ. நேரம் சம்பந்தப்பட்ட சமாச்சாரம் இது. மிஸ்ஸஸ் அப்பார்ட் விழிக்கிறாங்க. அவங்க கம்பார்ட்மெண்ட்ல யாரோ இருப்பத பார்த்துடுறாங்க. ஓரிரு நிமிடங்கள் செய்வதறியாம கிடக்கிறாங்க, கண்கள் மூடிய நிலைமையில. ஒருவேளை அந்த சமயத்துல அந்த ஆசாமி காரிடருக்குள்ளேயே நழுவிருக்கலாம். அப்புறமா அவங்க மணி அடிக்கிறாங்க. கண்டக்டர் உடனடியா வரல. மூணாவது முறையோ அல்லது நாலாவது முறையோ மணியடிக்கும் போதுதான் அவனுக்கே கேட்குது. எஸ், நிச்சயமா நிறைய அவகாசம் இருந்திருக்கு. எதுக்கு அவகாசம் நிறைய இருந்திருக்கு? ட்ரெயினின் சுற்றிலும் பாறை பாறையா பனி கொட்டி கிடந்திருக்கு, நினைவிருக்கட்டும். நம் கொலைகாரனுக்கு இரண்டு வழிகள் திறந்திருக்கு என்றார் பாய்ரோ மெதுவாய். ஏதாவது ஒரு டாய்லெட்டுக்குள்ள அவன் ஒடுங்கியிருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே அவன் ஒதுங்கியிருக்கலாம். ஆனா அவை எல்லாவற்றிலும் ஆட்கள் இருக்காங்க. எஸ், அப்படின்னா அவனுடைய கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே அவன் போயிருக்கலாம்னு சொல்ல வரீங்களா?
பாய்ரோ ஆமோதித்தார். அப்படித்தான் அப்படித்தான் என முணுமுணுத்தார் பவுக். கண்டக்டர் இல்லாத அந்த 10 நிமிடங்கள்ல கொலைகாரன் அவனுடைய கம்பார்ட்மெண்டிலிருந்து வெளியே வரான். ரெச்சர்ட் பெட்டிக்குள்ள நுழையிறான், கொல்றான். கதவை உள்பக்கமா தாழிட்டு அதன் செயினையும் மாட்டிடுறான். அப்பாட்டின் கம்பார்ட்மெண்ட் வழியா வெளியேறி கண்டக்டர் வரும்போது தன்னுடைய கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே மறுபடியும் பதுங்கிடுறான். பாய்ரோ முணுமுணுப்பாய் சொன்னார். நீங்க சொல்வது போல இதெல்லாம் அத்தனை சுலபமானது கிடையாது. நான் சொல்வது சரின்னு நம்ம நண்பர் டாக்டர் கான்ஸ்டன்டைனோ ஒத்துப்பார். 3 கண்டக்டர்களும் வெளியேறலாம் என சைகை காட்டினார் பவுக். நாம பார்க்க வேண்டிய பயணிகள் இன்னும் 8 பேர் இருக்காங்க. 5 முதல் வகுப்பு பயணிகள். இளவரசி டிராகோமிராஃப், பிரபு ஆண்ட்ரேனேயி மற்றும் அவருடைய மேடம் கலோனல் ஆர்புத்ராட் மற்றும் மிஸ்டர் ஹார்ட்மேன். 3 இரண்டாம் வகுப்பு பயணிகள் மிஸ் டெபன்ஹாம், ஆண்டனியோ ஃபோஸ்கரேலி மற்றும் பணிப்பெண் ராயலின் ஸ்டிமிட்டி. யாரை முதல்ல பார்க்க போறீங்க? இத்தாலியன்? அந்த இத்தாலியன் மேல எப்படி பாயிறீங்க? நோ, நாம மரத்தின் உச்சியிலிருந்து ஆரம்பிப்போம். இளவரசி மேடம் அவங்களுடைய பொன்னான நேரத்தை சற்று நமக்கு ஒதுக்கி தரணும். இந்த செய்திய அவங்க கிட்ட தெரிவி மிச்சல். வெளியேறி கொண்டிருந்த கண்டக்டர் எஸ் சொன்னான். அவங்க இங்க வர்றதுக்கு சிரமப்பட்டாங்கன்னா நாங்க அங்கே வரோம்னு சொல்லிடு மிச்சல் என்றார் பவுக். ஆனால் இளவரசி டிராகோமிராஃப் இந்த வசதியினை மறுத்துவிட்டார். டைனிங் கார் அருகே வந்த அவர் பாய்ரோக்கு எதிராய் உட்கார்ந்து கொண்டார். நேற்று இருந்ததை விடவும் அவருடைய சின்ன முகம் இன்று அதிக மஞ்சளாய் தெரிந்தது. நிச்சயம் அழகற்றவள்தான். ஆயினும் அவளுடைய கண்கள் சுறுசுறுப்பான சக்தியையும் சாதுரியமான புத்திசாலித்தனத்தையும் தாமதமின்றி பிரதிபலித்தன. அவளது குரல் ஆழமானதாய், தனித்துவம் மிக்கதாய், சற்று கர்ண கொடூரமாய் இருந்தது. பவுக்கிடமிருந்து வந்த மன்னிப்பினை வளரவிடாமல் அறுத்தார். எதுக்கு நீங்க எஸ்கியூஸ் கேட்கணும்? ஒரு கொலை நடந்து விட்டதாக கேள்விப்பட்டேன். அனைத்து பயணிகளையும் விசாரிக்க வேண்டியது இயற்கை. என் சக்திக்குட்பட்ட அனைத்து உதவிகளையும் தருவதில் எனக்கு மகிழ்ச்சியே. நீங்க உதவிகரமா இருக்கீங்க மேடம் என்றார் பாய்ரோ. அப்படி கிடையாது, இது கடமை. உங்களுக்கு என்ன தெரியணும்? உங்க முழு பெயர், முகவரி மேடம். நீங்களே எழுதி தரலாம். ஒரு தாளையும் பென்சிலையும் பாய்ரோ இளவரசியின் பக்கமாய் நீட்ட அவற்றை அவர் ஒதுக்கிவிட்டார். நீங்களே எழுதிக்கலாம் என்றார் அவர். பெயர் நடாலியா டிராகோமிராஃப், 17 கிளப்பர் அவென்யூ, பாரிஸ். கான்ஸ்டன்டைன் புள்ளிலிருந்து பயணம் பண்றீங்க இல்லையா மேடம்? எஸ், ஆஸ்ட்ரியன் தூதரகத்திலே தங்கியிருக்கேன். என் கூட என் பணிப்பெண்ணும். நேற்றிரவு டின்னருக்கு அப்புறம் உங்களுடைய நகர்தலை பற்றிய ஒரு சிறு குறிப்பு தர முடியுமா ப்ளீஸ்? மறுப்பில்லாமல். நான் டின்னர் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே என் படுக்கையை தயார் செய்து விடும்படி கண்டக்டருக்கு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தேன். டின்னர் முடிஞ்சதுமே நான் படுக்கைக்கு திரும்பிட்டேன். 11 மணி வரைக்கும் படிச்ச நான் அப்புறமா விளக்கை அணைச்சேன். சில மூட்டு வலிகளின் உபாதை காரணமாக என்னால உடனடியா தூங்கிட முடியல. 12:45 மணி வாக்குல என் பணிப்பெண்ணை அழைச்சேன். எனக்கு அவ மசாஜ் பண்ணிவிட்டா. எனக்கு தூக்கம் வரும் வரை சத்தம் போட்டு அவ படிச்சா. அவ எப்போ என்னை விட்டுட்டு கிளம்பினான்னு என்னால சொல்ல முடியாது. அரை மணி நேரம் கழிச்சு போயிருக்கலாம், இல்லைன்னா அதையும் தாண்டி. அப்போ ட்ரெயின் நின்றிருந்ததா? ட்ரெயின் நின்றிருந்தது. அந்த சமயத்துல நீங்க எதையும் கேட்கலையா மேடம்? அதாவது அசாதாரணமா எதையும்? அசாதாரணமா எதையும் நான் கேட்கல. உங்க பணிப்பெண்ணின் பெயர் என்ன? ஹில்டே கார்டே ஸ்மிடிட். எத்தனை காலமா அவங்க உங்ககிட்ட வேலையில இருக்காங்க? 15 வருடங்கள். அவங்கள நீங்க நம்பிக்கைக்கு உகந்தவங்களா கருதுறீங்களா? முழுமையா. ஜெர்மனில என் மறைந்த கணவருடைய எஸ்டேட்டிலிருந்து வருபவர்கள், இவளுடைய மக்கள். நீங்க அமெரிக்காவில இருந்திருப்பதா அறிகிறேன் மேடம். திடுதிப்பென்று தடுமாறிய உரையாடல் அந்த முதிய பெண்மணியின் புருவங்களை உயர்த்த வைத்தது. பலமுறை. எப்போதாவது ஒரு முறை நீங்க அந்த துயரம் சம்பவித்த குடும்பமான ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்துடன் தொடர்பு வச்சுக்கிட்டது உண்டா? குரலில் உணர்ச்சி தெரிய முதியவள் சொன்னார். என் நண்பர்களை பற்றியா குறிப்பிடுறீங்க சார்? அப்போ உங்களுக்கு கலோனல் ஆம்ஸ்ட்ராங்கை நல்லா தெரியுமா? அவரை எனக்கு கொஞ்சமா தான் தெரியும். ஆனா அவருடைய மனைவி சோனியா ஆம்ஸ்ட்ராங், அவ என்னுடைய மகளை போன்றவ. அவளோட அம்மா நடிகை லிண்டா ஆர்டனுடன் எனக்கு நல்ல பழக்கம் இருந்தது. லிண்டா ஆர்டன் ஒரு நடிகையர் திலகம். சோக காட்சிகள்ல பின்னி எடுத்து விடும் நடிகை.
மேக்பாத்தின் மனைவி மகாதாவா நடிக்க அவங்கள விட்டா வேற ஒருத்தரை உலகம் எங்கும் சல்லடை போட்டு சலிச்சாலும் கண்டெடுக்க முடியாது. அவங்க கலைத்திறமைக்கு மட்டும் நான் அடிமை கிடையாது, அவங்களுடைய நெருக்கமான தோழியும் கூட. அவங்க இறந்துட்டாங்களா? நோனோ, அவங்க உயிரோட தான் இருக்காங்க. ஆனா அனைத்திலிருந்தும் ஒதுங்கி அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ஆரோக்கியம் குறைஞ்சிடுச்சு. நாள் முழுமைக்கும் ஒரு சோபாவிலேயே கிடக்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது பெண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், மிஸ்ஸஸ் ஆம்ஸ்ட்ராங்கை விடவும் ரொம்ப இளையவள். அவங்களும் உயிரோட இருக்காங்களா? நிச்சயமா. எங்கே இருக்காங்க அவங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன காரணம்னு எனக்கு தெரியணும். நம்ம கையில இருக்கும் சமாச்சாரத்துக்கும், அதாவது ட்ரெயினில் நடந்துள்ள கொலைக்கும் இக்கேள்விக்கும் என்ன சம்பந்தம்? கொலையான நபர்தான் ஆம்ஸ்ட்ராங்கின் குழந்தை கடத்தப்பட்டு கொல்லப்பட்டதற்கு முழு காரணம். ஹோ! நேர்கோடாய் இருந்த புருவங்கள் குறுகி கூடின. இளவரசி டிராகோமிராஃப் நெட்டுக்குத்தலாய் உட்கார்ந்தார். அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கொலை ஒரு அற்புதமான நிகழ்வு. இப்படி நான் அபிப்பிராயம் தருவதற்கு என்னை நீங்க மன்னிக்கணும். இயற்கையாய் இப்படித்தான் தோணும் மேடம். இப்ப நீங்க பதில் சொல்லாமல் விட்டு வைத்திருக்கும் கேள்விக்கு திரும்புவோம். லிண்டா ஆர்டனின் கடைக்குட்டியும் மிஸ்ஸஸ் ஆம்ஸ்ட்ராங்கின் தங்கையுமான அந்த பெண் எங்கே இருக்கா? இதுக்கு என்னால சரியா பதில் தர முடியாது my dear sir. இளைய தலைமுறையுடன் எனக்கு தொடர்பு விட்டு போயிருச்சு. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஆங்கிலியனை அவ மணந்துக்கிட்டு இங்கிலாந்துக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப அவ பெயரை என்னால நினைவுபடுத்த முடியல. சில கணங்கள் தாமதித்துவிட்டு அவர் சொன்னார், மேற்கொண்டு என்னை கேட்க ஏதாவது இருக்கா ஜென்டில்மேன்? ஒரே ஒரு சமாச்சாரம் மேடம், சற்றே அந்தரங்கமானது. உங்க ட்ரெஸ்ஸிங் கவுனுடைய வண்ணம்? தனது புருவங்களை சற்று உயர்த்தினார் அவர். இப்படிப்பட்ட கேள்விக்கு ஒரு காரணம் உங்ககிட்ட இருக்கணும்னு நம்புறேன். என்னுடையது சாட்டின் நீல நிறம். இனி ஒன்றும் கிடையாது மேடம். என் கேள்விக்கு இத்தனை சாந்தமாகவும் சரியாகவும் நீங்க பதில் தந்தமைக்கு நன்றிகள் மேடம். முழுக்கவும் வளையல் போட்டிருந்த கைகளை கொண்டு விடை பெறுவதாய் எழுந்தார். மற்றவர்களும் அவருடன் எழுந்தார்கள். இப்பொழுது இளவரசி கேட்டார், எஸ்கியூஸ் மீ சார், உங்க பேர் என்னன்னு சொல்ல முடியுமா? உங்களுடைய முகம் எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒன்றா தோணுது.
என் பேர் மேடம் அது எர்குல் பாய்ரோ. உங்கள் சேவைக்காக. ஒரு நிமிடம் அமைதியான அவர் எர்குல் பாய்ரோ என்று சொன்னார். எஸ், எனக்கு இப்ப நினைவுக்கு வருது. விதி. இறுக்கமான தோரணையில் அவர் நடந்து வெளியேறினார். அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க my friend என்றார் போக். பாய்ரோ வெறுமனே தலையை மறுப்பாய் அசைத்தார். விதி அப்படின்னு சொல்லி அவங்க எதனை உணர்த்தினாங்கன்னு நான் வியந்துகிட்டிருக்கேன்.